வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 1988 மற்றும் 1989 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களின் போது காணாமல் போனவர்களின் உறவினர்கள் குழு ஒன்று பட்டலந்தை சம்பவம் குறித்து விசாரிக்க புதிய ஆணைக்குழுவை நியமிக்க வேண்டும் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்காவின் குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நற்பெயரை பாதுகாப்பதற்காகவே பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என்றும் முன்னிலை சோசலிச கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார். பொலனறுவையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பட்டலந்தை வதை முகாம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது போன்று தமிழர்கள் மீதான வன்முறைகள் தொடர்பிலும் நீதியான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அலுவல்கள் அமைச்சின் செலவினம் தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த 80 வருடங்களாக தமிழர்கள் மீது பல்வேறு சந்தர்ப்பங்களில் கொலை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இறுதி யுத்தத்தின் போது பொதுமக்கள் பலர் உணவின்றி பட்டினியால் கொல்லப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி 3 உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய வேட்புமனு பத்திரங்களை கையளித்துள்ளன. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்புமனு பத்திரங்களில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் கையெழுத்திட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கருதுரைப்பற்று, துணுக்காய், புதுக்குடியிருப்பு ஆகிய 3 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்குரிய வேட்புமனு பத்திரங்களை இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரைராச ரவிகரன் கையளித்தார். முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள மாவீரர் பண்டாரவன்னியனின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து இவ்வாறு குறித்த வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியின் மாந்தை கிழக்கு உள்ளூராட்சி மன்றத்திற்குரிய வேட்புமனு பத்திரம் இன்றைய தினம் கையளிக்கப்படும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பெருந்திரளான இலங்கை தமிழரசு கட்சி தொண்டர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட உள்ள கட்சிகளில் நேற்றைய நிலவரப்படி 5 கட்சிகள் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் மன்னார் நகரசபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் மன்னார் நகர சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயதீப் லொக்கு பண்டார தலைமையிலான மன்னார் நகர சபைக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மன்னார் வடக்கு மாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் தலைமையில் மன்னார் நகரசபைக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வருமான சட்டத்தரணி மணிவண்ணனுடன் இணைந்து காரைநகர் பிரதேச சபைக்கான வேட்பு மனுவை காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் க. பாலச்சந்திரன் கையளித்தார். அதன் பின்னர் க. பாலச்சந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், காரைநகர் மண்ணை நேசிப்பவர்கள் நிச்சயமாக என்னை நேசிப்பார்கள். நான் தவிசாளராக இருந்த அந்த இறுதி 7 மாதங்களை நினைத்து பார்ப்பார்கள். அந்த நேரத்தில் நான் முழு நேர அரசியலில் ஈடுபட்டு பல அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டேன். நான் எமது பிரதேச அபிவிருத்திக்காக கொழும்பு வரை சென்று உயர்மட்ட அமைச்சர்களை கூட சந்தித்து வெற்றியும் கண்டேன். என்னை பொறுத்தவரை எமது காரைநகர் மண்ணின் அபிவிருத்தியே எனது இலக்கு. இங்கு சின்னங்கள் முக்கியமில்லை. சின்னங்கள் மாறினாலும் எனது எண்ணங்கள் மாறாது. தமிழ் மக்கள் கூட்டணியில் பலமான அணியொன்று இம்முறை களமிறக்கப்பட்டுள்ளது. காரைநகரில் இம்முறை மான் பலமாக பாய்ந்து ஆட்சியை கைப்பற்றும் என்பதில் ஐயமில்லை. என்னை, எனது சேவையை, எனது காரைநகருக்கான அர்ப்பணிப்பை மக்கள் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு மான் சின்னத்தில் போட்டியிடும் 6 வட்டார வேட்பாளர்களுக்கு தமது பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்வார்கள் என பலமாக நம்புகின்றேன் என தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனுக்கு 3.3 பில்லியன் டாலர் பெறுமதியான இராணுவ உதவியை வழங்க ஜெர்மனி தீர்மானித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனின் நிதி சீர்திருத்தங்களுக்கான திட்டங்களுக்கு சட்டம் இயற்றுபவர்கள் அனுமதி அளித்ததை அடுத்து உக்ரைனுக்கு இராணுவ உதவிகள் வழங்க ஜெர்மனி அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த வாரம் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று நடைபெறவுள்ளதாகவும் அச்சந்திப்பில் உக்ரைனுக்கு உதவி வழங்குவது குறித்து விவாதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எரிசக்தி இலக்குகளை தாக்குவதன் மூலம் ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அளித்த வாக்குறுதியை மீறியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யாவின் புதிய தாக்குதல்கள் மூலம் விளாடிமிர் புட்டின் வழங்கிய வாக்குறுதியை மீறியுள்ளமை நன்கு புலப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். 30 நாட்களுக்கு அத்தகைய இலக்குகளை தவிர்ப்பதாக விளாடிமிர் புட்டின் உறுதிமொழி அளித்த போதிலும் ரஷ்யா எரிசக்தி வசதிகளை தாக்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். லெபனான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளுக்கு இடைப்பட்ட எல்லை பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக தீவிரமாக நடைபெற்று வரும் மோதலை நிறுத்துவதற்கு இரு நாடுகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு தரப்பினருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பை இந்த இணக்கப்பாடு மேம்படுத்தும் என சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் லெபனானுக்கும் சிரியாவுக்கும் இடையே இடம்பெற்று வரும் மோதலில் லெபனானை சேர்ந்த 7 பேர் கொல்லப்பட்டதாகவும் 52 பேர் காயமடைந்ததாகவும் அந்த நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த போராளிகள் கடந்த சனிக்கிழமை சிரியாவுக்குள் நுழைந்து 3 வீரர்களை கடத்திச் சென்று லெபனானில் அவர்களை கொன்றதாக சிரியாவின் இடைக்கால அரசாங்கம் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இம்மோதல் தீவிரமடைந்தது. இருப்பினும் இக்குற்றச்சாட்டை ஹிஸ்புல்லா மறுத்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.